அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் உத்திரகோசமங்கை என்கின்ற தலத்திலே அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த ஒரு திருப்புகழ் பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். கற்பக ஞான கடவுள் என்று தொடங்குகின்ற அந்த பாடலினுடைய வரி வடிவத்தை முதலிலே நாம் கண்டு கேட்டு மகிழ்வோம். கற்பக ஞான கடவுள் முன் அண்டத்து இற்புத சேனைக்கு அதிபதி என்ப கற்களை பாகு அப்பம் அமுது வெண் சர்க்கரை பால் தேன் கட்டிள நீர் முக்கணி பயறு அம்பொர் தொப்பையின் ஏறி இட்ட அருளிய தந்தி கட்டிழையாய் பொற்பதமது இறைஞ்சி பரியாய பொற்சிகியாய் கொத்தொருண்மணி தண்டை பொற்சரிநாத பரிப்புற என்று பொற்புற ஓதி கசிவொடு சிந்தித்து இனிதே யான் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெற்று புகழாகத்து அமுதையும் உண்டிட்டு இடுவேனோ. தெற்பமுள்ளாக திரள் பரியும் உம்பல் குப்பைகளாகத்து அசுரர் பிணந்திக்கு எட்டையும் மூடி குருதிகள் மங்குல் செவையாகி திக்கய மாட சில சில பம்பை தத்தன தானம் தடுடுடு என்க செப்பறை தாளம் தகு தொகு என்க சில வேரி உற்பனமாக தடிபடு சம்பத்து அற்புதமாகத்து அமரர் புறம் பெற்று உட்செல்வமேகி கனமலர் சிந்த தொடு வேலா உட்பொருள் ஞான குரமகள் உம்பல் சித்திரை நீட பரிமயில் முன் பெற்று உத்தர கோசத்தல முறை கந்த பெருமாளே. பெரிய பாடல். இந்த பாடலினுடைய இசை வடிவத்தை இப்பொழுது நாம் கேட்டு மகிழ்வோம்.
கற்பக ஞான கடவுள் முழண்டதே புத சேனை கதிபதியம்ப கற்பக ஞான கடவுள் முழண்டதே புத சேனை கதிபதியம்ப கற்களை பாகு அப்பமமுதுவன் சர்க்கரை பால் கட்டிள நீர் மொக்கனி பயரம்ப தொப்பையினேறிட்டருளியதந்தி கட்டிள நீர் கனி பயரம்ப தொப்பையினேறிட்டருளியதந்தி கட்டிளையாய் பொற்பதமதிரைஞ்சி பரியாய பொற்றிகியா கொத்துருண்மணி தண்டை பொற்றரிநாத பரிபுரையன்று பொற்றிகியார் கொத்துருண்மணி தண்டை பொற்றரிநாத பரிபுரையன்று பொற்புற ஓதி கசிவோடு சிந்தி தினிதே பொற்புகழ் பாடி சிவபதமும் பெருப்பொருள் ஞான பெருவெளியும் பேர் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெரு புகழாகத்து அமுதயமும் டேடிடுவேனோ தேர்ப்பமுள்ளாக திரள் பரிவும்பல் குப்பைகளாக தசுரர் பிணம் திக்கு தேர்ப்பமுள்ளாக திகழ் பரிவும்பல் குப்பைகளாக தசுரர் பிணம் திக்கு எட்டையும் மூடி குருதிகள் மங்குள் செவ்வையாகி.
இசை வடிவத்திலே இந்த பாடலை கேட்ட நாம் இப்பொழுது இந்த பாடலினுடைய விளக்கத்தை சிந்திப்போம். உத்திரகோசமங்கை என்ற தலம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற மிக அற்புதமான ஒரு தலம். அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்ததுதான். மார்கழி மாதத்திலே அங்கே எழுந்தருளி இருக்கின்ற நடராஜ பெருமானுக்கு மிக விசேஷமான அபிஷேகங்கள் எல்லாம் நிகழும் என்பதும், அன்று ஒரு நாள் தான் அந்த சந்தன காப்பு களையப்படும் என்பதும் நமக்கு நன்றாக தெரிந்த ஒன்று. அந்த உத்தரகோசமங்கை என்கின்ற இந்த தலத்திலே அம்பாளுக்கு எம்பெருமான் உபதேசம் செய்தார் என்ற என்ற இந்த தல புராணம் நமக்கு காட்டுகின்றது. மாணிக்க வாசகருக்கு இரண்டாவது முறையாக உபதேசம் தந்த இடம் இந்த உத்தரகோசமங்கை. இந்த தலத்திலே தான் அவர் நீத்தல் விண்ணப்பத்தை முழுவதுமாக ஐம்பது பாடல்கள் கொண்ட நீத்தல் விண்ணப்பத்தை இங்குதான் பாடியிருக்கிறார். அவர் ஊருனாலே அது உத்தரகோசமங்கை தான் என்று சிறப்பித்து காட்டுவார். தசாங்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியில திருவாசகத்துல ஊர் எது அப்படிங்கிற நாடு ஊர் இப்படி ஒவ்வொன்றா சொல்ல சொல்லப்படுகின்ற இதுல அந்த ஒரு கேள்வி கேட்டு அதற்கு பதில் சொல்லுவது போல அமைந்த பகுதி அது. தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நம்மையாளும் மாதாடு பாகத்தன் வாழ்பதி என் என்று கேள்வி கேட்க, வாழ்பதி பதினா ஊர், ஊர் எது என்று கேட்க அதற்கு விடை கூறுவது போல சொல்றார். கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோசமங்கை ஊர் என்று மணிவாசகர் ரொம்ப சிறப்பித்து சொல்லுவார் இந்த ஊரை. அப்படிப்பட்ட இந்த தலத்துல முருகன் சந்நிதி ரொம்ப சிறப்புடையது. இரண்டு இடங்களிலே முருகன் சந்நிதி. முதல் பிரகாரத்துல ஆறுமுக பெருமானாக இருக்கின்ற ஒரு சிறப்பு, மயிலும் மயிலோடு வள்ளி தெய்வ யானையோடு இருக்கின்றார். இரண்டாவது முதல் பிரகாரத்துல நான்கு கரங்களும் ஒரு முகமுமாக இருப்பது. இரண்டாவது பிரகாரத்துலதான் வள்ளி தெய்வ யானையோட மயிலோடு ஆறு முகங்களோடு பன்னிரண்டு கரங்களோடு அங்கே முருகப்பெருமான் சந்நிதி அமைந்திருக்கின்றது. ஆக இந்த தலத்து முருகப்பெருமானிடத்து நம்ம அருணகிரிநாதர் ரொம்ப சிறப்பித்து வேண்டுகோளை வைக்கின்றார். என்ன வேண்டுகோள் என்றால், ஞான பெருவெளியிலே அந்த அங்கே அப்படியே ஒழுகுகின்ற அந்த அமுதத்தை உண்டு மகிழ வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றார். இந்த வேண்டுகோளானது அவர் கேட்கின்ற அந்த தன்மை மிகச் சிறப்புடையதாக விநாயக பெருமானையும் முன்னிறுத்தி கற்பக தரு போல முருகப்பெருமானுடைய அருள் இங்கே பொழிகின்றது என்ற வகையிலே அருணகிரிநாத பெருமான் இதை காட்டுகிறார். எடுத்த உடனே அதான் சொல்றார், கற்பக ஞான கடவுள் முன் அண்டத்து இற்புத சேனைக்கு அதிபதி. ஆக இந்த அண்டத்திலே ஆஹ் அண்டர்குலம் அப்படின்னு சொன்னா தேவர்கள் குலம். அந்த தேவர் குலத்திற்கு சேனாதிபதியாக இருக்கின்ற நம்முடைய முருகப்பெருமான் கற்பகத்தரு போல ஞானத்தை அள்ளித்தருகின்ற தருவாக விளங்குகின்றான் என்று காட்டி, அதோடு ரொம்ப இன்பமாக இருக்கின்ற விநாயகர் பெருமானுக்கு இளையோனாக இருக்கின்றார். அதை சொல்றார். கற்களை என்ப கற்களை பாகு, கல்களை அப்படின்னு சொன்னா நல்ல தேனோடு கூடியதான கரும்பு, அதோடு பாகு, அந்த கரும்பினுடைய பாகு, அப்பம், அமுது, வெண் சர்க்கரை, பால், தேன், கட்டி இளநீ, கட்டி கட்டிங்கிறது வெள்ளை வெள்ளை கட்டி, இளநீர், முக்கனி, பயறு, இப்படி இவ்வளோத்தையும் நம்ம விநாயக பெருமானுக்கு வைக்கின்ற அந்த தன்மையை அருணகிரிநாதர் இதை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பல பாடல்களிலே சொல்லியிருக்கின்றார். அதை நம்ம பக்கரை விசித்திர அந்த பாடலிலும் கூட நம்ம பார்க்கலாம். கைத்தலம் நிறை கனி அப்பமோட அவல் பொறி அந்த பாடல்லையும் கூட சொல்ல விநாயகர் பெருமானை சொல்ற இடத்துல இந்த மாதிரி பல முக்கனிகளோடு பலவற்றையும் வைத்து அந்த விநாயகருக்கு நாம் நைவேத்தியம் பண்ணுகின்ற அந்த தன்மையை ரொம்ப சிறப்பித்தே சொல்லியிருப்பார். அதுபோல இந்த பாடலிலும் காட்டி அவற்றையெல்லாம் அம்பர் தொப்பையின் ஏறிட்டு அருளிய தந்திங்கிறார். ஆக விநாயகர் பெருமானுடைய தொப்பையில இவ்வளவும் இருக்குதான். அதையெல்லாம் காட்டி தந்தின தந்தத்தை உடைய தந்தம் தந்தத்தோடு கூடிய முகத்தை உடையவன் என்ற பொருளிலே விநாயகர் பெருமானை தந்தி என்று காட்டுகின்றார். அவனுக்கு கட்டு இளையாய், ரொம்ப விருப்பமுடைய இளையனாக இருக்கின்றவன் முருகப்பெருமான். அதை சொல்றார். இளையாய் பொற்பதம் இறைஞ்சி பரியாய. பரின்றது இந்த இடத்துல வாகனம். என்ன வாகனம்? மயில் வாகனம். அதை பொற்சிகியாய் அப்படிங்கிறார் மயில் வாகனனை. அந்த இடத்துல ஒரு நுட்பமான ஒரு அழகு சொல்றாரு. பரியாய பொற்சிகியாய் அப்படின்னு சொல்ற போது உன்னுடைய பொற்பதத்தை இறைஞ்சி இப்படி உனக்கு வாகனமாக ஆக வேண்டும் என்று வழிபட்ட சூரபத்மனை இங்க காட்டுகின்றார். ஆக போன பிறவியிலே சூரனும் பத்மனுமாக இருந்த அவர்கள் இறை முருகப்பெருமானிடத்தை வேண்டிக் கொண்ட இறைவனிடத்தை வேண்டிக் கொண்ட வகையிலே அவர்கள் மயிலும் சேவலுமாக இந்த சூர சம்ஹாரத்தின் பின்பு முருகப்பெருமானுக்கு வாகனமாக ஆனவர்கள். அதை இங்கே சொல்லுகிறார். உன் பொற்பதம் இறைஞ்சி பரியாய பொற்றிகியாய் என்று காட்டி கொத்துருண்மணி தண்டை பொற்சரி நாத பரிபுரம் என்று பொற்புற ஓதி கசிவோடு சிந்தித்து இப்படியே இவ்வாறு ஓதிக்கொண்டு இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை காட்டுகிறார் பாருங்க. இது ஒரு சில பாடல்களிலே நமக்கு என்ன தெரிய வருதுன்னா அருணகிரிநாத பெருமான் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரிய வருது. இங்க இந்த பாடலிலும் அப்படிதான். பொற்சிகியாய் என்று ஒரு பக்கம் மயில் வாகனனே என்று மயில் வாகன அப்படி மயில் மீது முருகன் எழுந்திருப்பது போலவே நமக்கு ஒரு காட்சியை கொண்டு வந்து தர்றார். தருவது மட்டும் இல்ல, தான் எப்படி மகிழ்ந்திருந்தோமோ அதை பாடலிலே அங்கே வெளிப்படுத்துகின்றார். அப்படி தண்டையும் கிண்கிணியும் பரிபுரமும் அங்கே அணிந்து கொண்டு வருகின்ற முருகப்பெருமானை கசிவோடு சிந்தித்து இனிதே என்று அந்த வார்த்தைகளிலே பார்க்கின்ற பொழுது இப்படி உன்னை நான் பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த தன்மை எனக்கு எப்பொழுதும் அமைய வேண்டும் என்பதோடு சொல்றார். இனிதே யான் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று. ஆக முருகப்பெருமானை புகழ்ந்து பாடினோமானால் நமக்கு என்ன கிடைக்கும்னா சிவபதம் கிடைக்கும்ங்கிறத சொல்றார்.
அதை இந்த இடத்துல ரொம்ப அருமைப்பட சொன்ன தன்மை அழகு உடையது. பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று உப்பொருள் ஞான பெருவெளியும் பெற்று. ஆக சிவ முதல்ல பதம், அடுத்தது ஞானம். அந்த ஞானத்துக்கு ஞான பெருவெளியிலே இருக்கின்ற தன்மை, அங்கே பொழிகின்ற அமுதத்தை அருந்தக்கூடிய தன்மை, அதை சொல்றார். அந்த புகழ், அதாவது அந்த ஞான பெருவெளியிலே புக்கு நின்று அங்கே பெறப்படுகின்ற ஆகத்து அமுதை அமுதையும் உண்டிட்டிடுவேனோ என்று அந்த வேண்டுகோளை எவ்வளவு அருமையாக பெற்றுவிட்ட தன்மையோடையே இங்கே காட்டுகின்றார். அதோடு அடுத்தது யாரிடத்து இதை கேட்கின்றார் என்கின்ற வகையிலே உத்தரகோச மங்கையிலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானை சிறப்பிக்கின்றார். தெற்பமுள்ளாக திரள் பரி உம்பல் குப்பைகளாக ஆகத்து அசுரர் பிணந்திக்கு எட்டையும் மூடி. இப்படி போர்க்களத்திலே முருகப்பெருமான் வந்து நின்ற உடனே அங்க எப்படி இருந்ததுன்னா, அசுரர்கள் பக்கம் எல்லாம் ஒரே குப்பையாக இருந்ததாம். என்ன குப்பைகள் என்றால் திரள் பரி குப்பைகள், குப்பைகள் குதிரையெல்லாம் அங்கே அப்படியே விழுந்து கிடக்கின்றன. உம்பல் யானை, யானைகளும் இங்கே குப்பைகளாக கிடக்கின்றன. அவற்றோடு அசுரர்களினுடைய ஆகம் குப்பைகள், ஆகத்து அசுரர் பிணம், இவையெல்லாம் ஒரே சேர்ந்து அப்படி குமிந்து கிடக்கின்றன. திக்கு எட்டையும் மூடிய வகையிலே குருதிகள் எல்லாம் ஓடுகின்றன. அவை சிதையாகி அப்படி சிவந்த நிறத்திலே அந்த இடம் இருக்கின்றது. திக்கு அயம் மாட. இப்ப இந்த நிலையிலே இங்கே முருகப்பெருமான் ஆஹ் உடைய போர் பகுதியிலே இருக்கின்ற அந்த யானைகள் எல்லாம் இப்பொழுது மகிழ்ச்சியோடு ஆடுகின்றன. திக் கயம், அந்த எட்டு திக்கிலும் இருக்கின்ற யானைகள் ஆட, சில சில பம்பை பம்பை முதலான வாத்தியங்கள், போர் களத்திலே இருக்கின்ற வாசிக்கப்படுகின்ற சில வாத்தியங்கள், சில சில பம்பை முதலான வாத்தியங்கள் தத்தன தான தடுடுடு என்க, அது செப்பறை தாளம் தகு தொகு என்க. அங்கே பறையை அங்கே அடிக்கின்ற பொழுது அது தகு தொகு என்று அடிக்கப்படுகின்ற தன்மையையும் காட்டி, சில வேரிகள் எல்லாம் முழங்குகின்ற தன்மையையும் காட்டி, இங்கே உற்பனவாக தடிபடு சம்பத்து, இங்கே இடியோடு கூடியதான மின்னலும் அங்கே வந்தது போன்ற காட்சிப்பட. ஆக அந்த ஒளி வீசுகின்ற தன்மையும் அங்கே எழுப்பப்படுகின்ற ஓசைகளும் இடியும் மின்னலும் மின்னலுமாக இருப்பது போன்ற ஒரு காட்சியை தருகின்றனவாம். உற்பனம்னா காட்சி.
தடிபடு சம்பத்து, தடிபடு தடினா நமக்கு இடி, ஆஹ் சம்பத்துனா மின்னல், இடியும் மின்னலுமான காட்சியையும் காட்டி அற்புதமாக ஆகத்து அமரர் புறம் பெற்று ஆஹ் அந்த அமரர்களெல்லாம் மீண்டும் தம்முடைய அந்த அமராவதியை அவர்கள் பெற்ற தன்மையை சொல்றார். உட்செல்வம் மேவி, அவர்கள் ஏற்கனவே அவர்கள் பெற்றிருந்த அந்த வான உலகத்து செல்வத்தை எல்லாம் மீண்டும் பெற்ற தன்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அந்த கருத்தினை காட்டுகிறார். உட்செல்வ மேவி கனமலர் சிந்த, மலர் மாறி பொழிந்து அவர்கள் எல்லாம் வாழ்த்துகிறார்கள். அவ்வாறு வாழ்த்துவன்படியாக அவன் வேலை ஏந்தி இருக்கின்றான். தொடு வேலா உட்பொருள் ஞான குரமகள், ஞான குரமகள் என்று வள்ளியை காட்டுகின்றார். வள்ளி ஞானத்திலே சிறந்தவள், உட்ப ஞானத்தினுடைய உட்பொருள் அறிந்தவள் வள்ளி. அதனால்தான் வள்ளி சன்மார்க்கம் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பித்து பல பாடல்களிலே அருணகிரிநாதர் காட்டியிருப்பார். அந்த வகையிலே உட்பொருள் ஞான குரமகள், அதோடு உம்பல் சித்திரை நீட பரிமயில் என்று தெய்வ யானை, உம்பல்னா யானை, யானை வளர்த்த அழகான சித்திர பாவையாக இருக்கின்ற தெய்வ யானை, இந்த ரெண்டு பேருமாக அவன் விற்றிருக்கின்ற அந்த தன்மையை உத்தர கோச மங்கையிலே இவ்வாறு இருவரோடும் அவன் விற்றிருக்கின்ற தன்மையை சொல்றார். முன் பெற்று உத்தர கோச தலத்து உரைகின்ற தலம் உரை கந்த பெருமாளே என்று கந்த பெருமாள் உத்தரகோச மங்கையிலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானை விழித்து, எனக்கு இப்படியான ஞான வெளியிலே புக்கு நின்று அங்கே பொழிகின்ற அந்த அமுதத்தை உண்டு அதனை கழித்து இருக்கக்கூடிய அந்த தன்மையை நான் பெற்றுவிட வேண்டுமே என்கின்ற வேண்டுகோளையும் வைக்கின்றார்.
கற்பக ஞான கடவுள் முழண்டதே புத சேனை கதிபதியம்ப கற்பக ஞான கடவுள் முழண்டதே புத சேனை கதிபதியம்ப கற்களை பாகு அப்பமமுதுவன் சர்க்கரை பாதே கட்டிள நீர் முக்கனி பயரம்ப தொப்பையினேரிட்டருளியதந்தி கட்டிள நீர் கனி பயரம்ப தொப்பையினேரிட்டருளியதந்தி கட்டிளையாய் பொற்பதமதிரைஞ்சி பரியாய பொற்றிகியா கொத்துருண்மணி தண்டை பொற்சரிநாத பரிபுரையன்று பொற்றிகியா கொத்துருண்மணி தண்டை பொற்சரிநாத பரிபுரையன்று பொற்புற ஓதி கசிவோடு சிந்தி தினிதே பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பேர் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெரு புகழாகத்து அமுதையும் டேடிடுவேனோ. தேர்ப்பமுள்ளாக திரள் பரிவும்பல் குப்பைகளாக தசுரர் பிணம் திக்கு தேர்ப்பமுள்ளாக திகழ் பரிவும்பல் குப்பைகளாக தசுரர் பிணம் திக்கு எட்டையும் மூடி குருதிகள் மங்குள் செவ்வையாகி தீக்கையமாட சில சில பம்பை தத்தன தான தடுடுடுவென்க தீக்கையமாட சில சில பம்பை தத்தன தான தடுடுடுவென்க செப்பறை தாளத்தகு தொகுவென்க செப்பறை தாளத்தகு தொகுவென்க சிலவேறி உற்பனமாக தடிபடு சம்பதற்புதமாக அமரர் புறம் பெற்றொற்பனமாக தடிபடு சம்பதற்புதமாக தமரர் புறம் பெற்றுட்செல்வமேவி கனமலர் சிந்த உள்செல்வமேவி கனமலர் சிந்த தொடுவேலா உள்பொருள் ஞான குரமகள் உம்பல் சித்திரை நீட பரிமுயில் முன்பேர் உள்பொருள் ஞான குரமகள் உம்பல் சித்திரை நீட பரிமையில் முன்பேருத்தர கோச தலைமுறை கந்த உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே பொற்புகழ் பாடி சிவபதமும் பெரு பொருள் ஞான பெருவெளியும் பெற்று புகழாகத்து அமுதையும் உண்டி திடுவேனோ உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே.
ஆக முருகப்பெருமானை பலவாறு புகழ்வதிலே அருணகிரிநாதரை மிஞ்ச முடியாது. நாமும் முருக முருகப்பெருமானை புகழ வேண்டும் என்று நினைப்போமானால் ஏதேதோ சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏதேனும் ஒரு திருப்புகழை, அருணகிரிநாதர் அருளி செய்த ஒரு திருப்புகழை எடுத்து வைத்துக் கொண்டு நாம் பாடினால் போதும், முருகனுடைய அருளை பூரணமாக பெற முடியும். இந்த வகையிலே இன்றைய சிந்தனையை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் ஒரு திருப்புகழ் வழி உங்களை